நம்ம இன்றைக்கி ரொம்பவே ரெஃப்ரெஷிங்கான ரொம்பவே டேஸ்டான மசாலா டீ எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ ரெசிபிக்கு போகலாம். ஃபஸ்ட்டு மசாலா டீ செய்கிறதுக்கு ஒரு துண்டளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சியை இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு தட்டி எடுத்துக்கணும். அது கூட ஒரு அஞ்சாறு மிளகு, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, இதெல்லாம் சேர்த்து இஞ்சியோடு நல்லா தட்டி எடுத்துக்கணும். இப்போ டீக்கு தேவையான மசாலாஸ் ரெடி. ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி டீ ரெண்டு பேருக்கு பண்ண போகிறேன். ஸோ ரெண்டரை டீஸ்பூன் டீ தூள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச பிராண்டை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ டிக்காசு நல்லா கொதித்து வர சமயத்தில் நம்ம இடித்து வச்சுருந்த மசாலாஸ்லாம் அதில் சேர்த்துக்கலாம். மசாலாவோட ஃப்ளேவர்ஸ்லாம் நல்லா இறங்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி நடுவில் நடுவில் இடையில இடையில கிண்டி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலாலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடணும். இப்போது ஒரு கிளாஸ் த அரை கிளாஸ் அளவுக்கு வற்றி வந்துருச்சு. இந்த டைம் நம்ம பால் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கிளாஸ் அளவு பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ் பால் நல்லா கொதிக்க வைக்கணும். இன்றைக்கி நான் ஒரு நாலு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் டீயை நம்ம ரொம்ப நேரம் சூடு பண்ணக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான மசாலா டீ ரெடி. இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு டைம் நல்லா நுர வர அளவுக்கு ஆற்றிட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.